மாற்றம்னு சொன்னவங்க தான் அன்னைக்கு கூட்டணியே வைக்கிறாங்க. நீங்க மறுபடியும் ஒரு மாற்றத்தை நோக்கி நாங்க பயணிப்போம்னு அறிக்கை கொடுக்குறீங்க, இது சாத்தியமா?
அதை மாற்றம் மாற்றம் என்று சொன்னவர்கள் பற்றி நான் பேச விரும்பல. நான் வந்து மாற்றம் என்ற இதை வந்து ஆகஸ்ட் 31, 2007 நாங்களே முதல் முதல் சொன்னது வந்து மாற்றம் என்ற சொல்லை பயன்படுத்தியதே நாங்கள் தான். மாற்றம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் வந்து இங்கு ஒரு புறமும் அங்கு ஒரு புறம் இல்லை. ஏற்கனவே ராஜபாட்டை நிகழ்ச்சியை தந்தி டிவியில் வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலருக்கு நான் வந்து என்னுடைய நிலைப்பாட்டை மீண்டும் மறந்தவர்களுக்கு நான் ஒரு இயக்கத்தில் இருந்தேன். அந்த இயக்கத்திலிருந்து வேறொரு இயக்கத்தில் செல்ல வேண்டிய சூழல் உருவாகியது. அதன் பிறகு என் இயக்கத்தை துவங்கினேன். அன்று முதல் புரட்சித் தலைவர் மறையும் வரை ஒரே இயக்கத்திற்காக தான் மக்களை சந்தித்து வாக்களை சேகரித்திருக்கின்றேன். ஆக அங்கும் இங்குமாக இங்கே 5 சீட் கொடுக்குறாங்க, அங்கே 5 சீட்டு கொடுக்குறாங்கன்னு நான் தாவியவன் நான் இல்லை. ஆனால் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற உறுதி இன்று வரை எனக்கு இருக்குது. ஆகவே எங்கள் கொள்கையை எடுத்துச் சொல்ல முடியாத சூழலில் மற்ற கட்சிகளுக்காக நான் வாக்கு சேகரித்து அதிகமாகிவிட்டது. ஒரு கட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலராக பணியாற்றியதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா புரட்சித் தலைவர்கள் செல்ல முடியாத இடத்திற்கெல்லாம் சென்று வந்த பெருமை அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள உறுப்பினர்கள் இல்லாவிட்டாலும் எனக்கு அந்த பெருமை இருந்திருக்கிறது. அதனால் மாற்றத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டவன் நான். அதனால் மாற்றத்தை உருவாக்குவேன் என்று சொல்லியிருக்கின்றேன். தேர்தல் வருகிற சில காலம் இருந்தாலும் இதை பற்றி நாங்கள் கிட்டத்தட்ட 6 மாத காலத்துக்கு முன்பே நாங்கள் வந்து இந்த ஆலோசனைகள்லாம் தொடங்கிட்டோம். அடுத்த தேர்தல் வரும்போது நான் தொடர்ந்து இயக்கத்தை துவங்கிய காலம் தொட்டு நான் நமது தனித்து போட்டியிட்டால்தான் நமது விகிதாச்சாரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து பல தேர்தலிலும் பலரும் வந்து பல காரணங்கள் சொல்லி நிற்க வேண்டாம், நாம் இன்னும் சற்று வளர வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால்தான் இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை வந்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினா எங்கள் வாக்கு வங்கி இல்லாமல் பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஆக நிச்சயமாக எங்களுக்கென்று பார்த்தீர்கள் என்றால் மினிமம் நான் சொன்னேன்னா ஒரு எக்ஸாஜுரேட்டட் இல்லாமல் ஒரு 6% வாக்குகள் நிச்சயமாக வாங்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்கள். இனி வரும் காலங்கள் எங்கள் இயக்கத்தின் சகோதரர்களுக்காக என் உழைப்பை தருவதற்கு நான் முற்பட்டிருக்கிறேன். இங்கே வந்து குழு அமைத்து என்னிடம் பேசவில்லை. நான் தான் நேற்று முந்தா நேற்று கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன். அந்த இயக்கத்தில் உள்ள சிலர் என்னிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் இங்கு இருந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை நான் வந்து ஒரு குழுவென்று நான் எடுத்துக்கொண்டு அவர்கள் பேசவில்லை. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசுகிறவங்கள்ட்ட நான் போய் கருத்து சொல்லி பேச முடியாதுல்ல. ஸோ எங்களை பொறுத்தவரை நான் வந்து எங்களுக்கு முக்கியமானவை எங்கள் உயர்மட்ட குழு, எங்களுடைய ஆய்வுக்குழு, எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், எங்கள் சகோதர சகோதரியான இயக்கத்தின் சகோதர சகோதரிகள், அவங்க எண்ணம் என்னன்னு பார்த்தா என்னவா இருந்தாலும் தனிச்சு போட்டிடும். அதான் சொன்னேன் இல்லையா, போர் என்று வந்தால் தோல்வி வரும், வெற்றி வரும், மரணமும் வரும். அதை சந்திக்காமல் இருந்தால் நம்ம இயக்கத்தின் சதவீதம் தான் என்ன, அது என்னைக்கு தான் பார்க்க போகிறோம். அது இந்த காலத்தில் இறங்கி பார்த்துருவோம் தான் முடிவு பண்ணிட்டோம்.
சார், பிரச்சாரத்துக்கு உங்களை பயன்படுத்துறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதே பிரச்சாரத்துல பயன்படுத்துற sarathkumar ஏன் இரட்டை சின்னத்துல நின்னீங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
அந்த சூழ்நிலை அன்று அந்த நிற்க வேண்டிய சூழலை உருவாக்கி விட்ட காரணம் தான் நின்னேன்.
சார், தனித்துன்ற சூழ்நிலையில எந்த கோஷத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு போக போறீங்க மக்கள்கிட்ட?
இன்றைக்கி இருக்க அவல நிலையை முதல்ல சொல்லுவேன். எந்த அடிப்படையிலே கூட்டணிகள் அமைந்திருக்கின்றன. ஒருவர் வந்து நன்றாக ஒருத்தரை பற்றி, ஆட்சியை பற்றி, ஆட்சியில் உள்ள ஊழலை பற்றி, ஆட்சி சிறப்பாக இல்லை, எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்று சொன்ன பிறகும் ஒரு கூட்டணியில் அமர்கின்ற நிலை உருவானால் மக்களை தானே ஏமாத்துறீங்க நீங்கள்.
ஆனா இது சம்பந்தமா எந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் சமத்துவ மக்கள் கட்சி
அப்படியா? நீங்கள் எங்கே இருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருக்கீங்க, வேற எங்கே இருக்கீங்களா? அப்போ கூடங்குளத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணது நாங்கள் தான். தூத்துக்குடியில் பிரச்சனை வரும் போயிருக்கோம், ஹைட்ரோ கார்பனுக்காக போயிருக்கோம். எல்லா ஜல்லிக்கட்டின் முதன் முதலாக உண்ணாவிரதம் நிகழ்ச்சியை மதுரையில் நடத்திய ஒரு பெருமை சமத்துவ மக்கள் கட்சிக்கு மட்டும்தான். அதனால் போராட்டங்கள் நீங்கன்னா இன்றைய செய்தியை பார்க்குறீங்க, இன்றைக்கி வந்தவங்களை பற்றி செய்தி அதிகமாக போட்டுக்கிறீங்க. நான் வந்து அன்னையிலேருந்து 11 ஆண்டு காலம் sarathkumar சரித்திரம் எடுத்து பார்த்தால், கிரானிக்கல்ஸ் எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன போராட்டம் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்னு தெரியும்.
சார்,
டெல்டா முதல் சொல்லுங்கள்.
சமத்துவ மக்கள் கட்சியை ஒரு கிள்ளுக்கீரையா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கூட்டணிக்கு வந்து உங்களுக்கு சாதகமான முடிவு வரலன்றதுனால தனிச்சு நிக்கிறது
கண்டிப்பாக கிடையாது, யார்ட்டையும் நான் பேசவே இல்லையே.
இல்ல சார். கடந்த செய்தியாளர் சந்திப்பு தான் சொல்லிட்டு நிறைய பேர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், கிள்ளுக்கிறேன் நினச்சிக்கிறாங்கன்னா பீப்புள் வந்து அந்த எந்த சதவீதம் தெரியல, சதவீதம் தெரியலன்றாங்க இல்லையா? நின்று தான் தெரிஞ்சிருக்கும்ல, அதனால் கிள்ளுக்கிறியா நினைக்கிறாங்கன்னு சொன்னேன்.
இப்ப 40
இல்லை, வெற்றி வாய்ப்பு வந்து 40 தொகுதி இருக்கலாம்ல, சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆகும் நீங்கள் கனவு கண்டீங்களா? ஓபி ஆகும் நீங்கள் நினச்சிங்களா? இல்லை இல்லை, மோடி வந்து மூன்றாவது முறை வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அவரை நான் சந்திச்சிருக்கேன். அப்போ அவருக்கு பிரதமர் ஆகிற ஆசையே இல்லைன்னு சொன்னார் என்கிட்ட. அது கூட நான் என் மீடியா வாய்ஸ் பத்திரிகையில் வந்து பேட்டி காணும்போது வச்சிருக்கேன், இன்னும் வச்சிருக்கேன் அந்த பத்திரிகையை. ஆக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் திடீரென்று அவங்க வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் நான் உழைப்பால் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். திடீரென்று வரமாட்டேன். அறிவு, ஆற்றல், திறமை, நியாயம், தர்மம் இதை கடைபிடித்து என் சேவை நன்றாக இருந்தால் மக்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார், தற்போது
நீங்கள் ஆறு வருடத்திற்கு முன்பு நீங்கள் மாங்கோலையில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் வந்து எங்கள் குடும்பம், எனக்கு பிறகு ராதிகா sarathkumar அவர்கள் என் கட்சி இயக்கத்தில் இருப்பதால் அவங்க நாளைக்கு தலைவியாக வந்து உட்காருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, உட்காரதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, நாங்கள் வந்து உழைப்பால் உயர்ந்து அவர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டால் அது வேறு. அதுக்காக வந்து என் கூட இருக்க என் பையன் நாளைக்கு வந்து நான் அரசியல் வந்து பாடங்கள் படித்து அவன் ஏல் யூனிவர்சிட்டி, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி படிச்சுட்டு I want to be in politics சொன்னால் இளைஞரை வரவேற்க நான் ஏன் வரவேற்கக்கூடாது? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் குடும்ப அரசியல்ன்றது இங்கே நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் என் குடும்பம், இதுதான் என் குடும்ப அரசியல். நான் ஆட்சி கவுளுன்னு எதிர்பார்க்குறவன் நான் இல்லை. என்னை பொறுத்த ஒரு ஆட்சி 5 ஆண்டு காலம் நடக்கணும்னு நினைக்கிறவன் தான். அது எடப்பாடியாக இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும். ஏன்னா மக்கள் வந்து ஒரு தேர்தலிலே 5 ஆண்டு காலம் இவர்கள் நமக்காக சிறப்பாக சேவை செய்வார்கள் என்று தேர்தலில் வாக்களிக்கிறார்கள். இந்த ஆட்சி நாளை கவுளணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். நல்லபடியாக 5 ஆண்டு காலம் ஆட்சி புரியட்டும்.
இல்ல சார், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மையப்படுத்தி மக்கள் வந்து இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க ஒரு பேச்சு இருக்கு.
ஆமாம், அப்போ அவங்களே ரிசைன் பண்ணியிருக்கணும், தேர்தல் அப்பயே சந்திச்சிருக்கணும்.
இல்ல, இவங்க ஊழல் குற்றச்சாட்டுறீங்க, அந்த ஆட்சி தொடரணும்னு சொல்றீங்க, முரண்பாடா இருக்குல்ல சார்?
அந்த மாதிரி நடக்கிறது இல்லைல்ல. இல்லைங்க, ஊழல் குற்றச்சாட்டு வச்சவங்களாம் ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறேன்.
ஊழல்
நான் இனிமே தானே அவங்கள பற்றி சொல்லுவேன்.
சார் இறுதியா சார், நீங்க தொடர்ச்சியா ஜெயலலிதா அவங்க தலைமையில இருக்கும்போது பிரச்சாரம் பண்ணீங்க.
சொல்லுங்கள். ஆமாம்,
இப்ப இவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணீங்கன்ட்டு நீங்க வருத்தப்படுறீங்களா?
யாருக்காக?
இப்ப தற்போது நடக்கக்கூடிய
இல்லை, இவங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ண காரணத்தினால் இயக்கத்தின் கொள்கைகளை மக்களிடம் சரியாக எடுத்துச் செல்ல முடியவில்லை என்ற வருத்தம் இருக்க தான் செய்யுது.
இவங்களுக்காக பிரச்சாரம் பண்ண வருத்தப்படுறீங்க.
இவங்களுக்காக பிரச்சாரம் செய்ததால் எங்களுடைய கொள்கைகளை மக்களிடம் எடுத்துச் செல்ல முடியவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
சார், நீங்க எப்பொழுதுமே தனிச்சு தான் போட்டியா சார்?
இனிமே எப்போதும் தனிச்சு தான் போட்டி பஸ். வெற்றி தோல்வி மரணம்னே சொல்லிட்டு அதுக்கு மேலே எதுவும் வார்த்தைகள் இருக்கா?
ஆனா ஒத்த கருத்துடையவங்களோட ஒண்ணு சேருவோங்கிற மாதிரி சொல்றீங்க.
அது சொல்லிட்டு ஒத்த கருத்து உள்ளவர்கள்னா நாளைக்கு சொல்ல முடியாது. தேமுதிக இன்னைக்கு வந்து என் அன்பு சகோதரர் vijayakanth அவர்கள் வந்து இன்னும் வந்து அந்த தேர்தலில் வந்து அந்த பக்கம் இருக்காரான்னு தெரியல. ஆகவே ஒத்த கருத்து உள்ளவர்னா எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் திடீரென்று இல்லை சரத்தம்லாம் ஒன்றா சேர்ந்து செயல்படலாம்னு சொன்னால் ஓகே ரெடி.
அவர் வந்தா
நாளைக்கு இளைஞர்கள் போராடுகின்ற குணத்தை வளர்த்து கொண்டு விட்டார்கள். இனி வரும் காலங்கள் அனைத்துக்கும் போராடினால்தான் அழுத பிள்ளை தான் பால் கிடைக்கும்னு சொன்ன மாதிரி சில நியாயமான போராட்டத்தை இளைஞர்கள் கையில் எடுப்பதை நான் வரவேற்கின்றேன். நான் பெருமை சேர்த்துக்கல. முதல் முதல்ல ஜல்லிக்கட்டு போராடினது யாருன்னு கேட்டால் ஜல்லிக்கட்டு சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் தெரியும். அது வந்து சமத்துவ மக்கள் கட்சி தான். முத முதல் நாங்கள் ஒரே மாதத்தில் தடை செய்யப்பட்ட ஒரே மாதத்தில் மதுரையில் 10,000 பேர் 9 மணியிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரை ஒரே இடத்தில், அந்த இடத்துல நவர கூட இல்லைனா துவங்கி வைத்ததே நான் தான். அதனால் என்ன சொல்ல வரைக்கும் இளைஞர்கள் அதிகமாக வரணும். இளைஞர்கள் இந்த அரசியலை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மீம்ஸை வச்சு நான் சொல்ல, சோசியல் மீடியா வச்சு நான் சொல்லலை. இந்த மாதிரி அரசியல் போனால் there's no point being in politics. வருங்காலத்து இப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு புரட்சி தான் வெடிக்கும். ஏன்னா மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் இங்கே இருப்பீங்க, வாக்கு வாங்கும் போது நீங்கள் இந்த கட்சியோடு இருக்கேன்னு சொல்லி ஓட்டு வாங்குவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணி மாற்றுவீங்க. மக்களை போய் கேட்டிங்களா? வசர ரெஃபரண்டம் நீங்கள் போய் கேட்டிங்களா? பாமக இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும், நீங்கள் போய் மக்களை கேட்டிங்களா? இந்த கூட்டணி வைக்கலான்னு போய் கேட்டிங்களா? நீங்கள் தானே திட்டினீங்க. ஜெயலலிதா அவர்களின் படமை போட்டு எடுத்துக்கொண்டு போனால் அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக மக்கு மண்ணுனாரே. இன்றைக்கி அந்த மக்கு மண்ணு வந்து புத்திசாலி ஆகிட்டார். அவருக்கு கேவலமாக மக்கள் பார்க்குறாங்க, இளைஞர்கள் பார்க்குறாங்க, படித்தவங்க பார்க்குறாங்க. ஹூஸ் டு பெல் த கேட்டுன்னு வாங்க ஆங்கிலத்தை பழமொழி. யார் இதற்கெல்லாம் மணி கட்டுவது என்று சொன்னால் சமத்துவ மக்கள் கட்சி மணி கட்ட தயாராகிட்டோம்னு சொல்லுவோம். ரெண்டே கட்சி தான் இருக்குது, மற்ற கட்சியெல்லாம் இருக்காங்க. எல்லா மாநில கட்சிகளும் இன்றைக்கி வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
இல்ல, மதவாத கட்சிக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டீங்களே.
மதவாத கட்சிக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க நீங்க.
கண்டிப்பாக யார் வராங்களோ மதவாத கட்சிக்கு நிச்சயம் ஆதரவு இருக்க முடியாது. உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை?
அப்ப பாஜகவை வீழ்த்துவதுதான் உங்க இலக்கா
ரைட்,
அப்ப காங்கிரஸ் தானே சார்?
சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா காங்கிரஸ் is ஃபார்மிங்காக not முதல் we to see. நாளைக்கு எல்லா மாநில கட்சிகளும் ஒன்று சேர்ந்து தான் அமைக்க வேண்டும் என்ற நிலை வரும்போது நாட்டில் வந்து நம்ம வந்து இதை வந்து மறுபடியும் ஒரு தேர்தலை சந்திக்கின்ற சூழ்நிலை, பொருளாதார அடிப்படை, மீண்டும் மக்களுக்கு ஒரு தேர்தல் என்ற நிலைப்பாட்டில் எங்கள் 10 சீட் தான் இல்லாட்டி எங்கள் 15 சீட் தான் ஒரு ஆட்சியை அமைப்பதற்கு உதவியாக இருக்கும் என்ற நிலைப்பாடு வந்தால் வெளியே இருந்து யாரும் மந்திரி சபையில் சேராமல் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண தயாராக இருப்போம் கொள்கை அடிப்படையில்.
சார், இந்த நிலைப்பாடு வந்து கடைசி வரைக்கும் இருக்குமா பாமக எடுத்த நிலைப்பாட்டோட அந்த மாதிரியா போகும்.
நாங்கள் பாமக என்ன ஒப்பிடாதீங்க, இது சாமாக்கா. ஏன்னா சா இருக்கனால அது சத்தியம் இருக்கும். நான் வந்து எல்லாரும் என்னை விரும்புகிறவங்க தான், எனக்கு யாரும் எதிரி கிடையாது. நான் யாருக்கும் துரோகம் விளைவிக்கல, அதனால் எனக்கு எதிரியும் கிடையாது. நான் எல்லாரையும் சகஜமாக பழகக்கூடியவன், பேசக்கூடியவன் தான். நேற்று கூட தான் ஒரு ஹோட்டலில் வந்து உள்ளே போகும்போது அண்ணன் துரைமுருகன் அவர்களையும் ஜெகத் ரஜினியும் பார்த்தேன். வணக்கங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு போகிறேன். அந்த பண்பை உடையவன் தான் நான். அதனால் அங்கே இருக்க நண்பர்கள் பலர் என்னை வந்து பேசியிருக்காங்க. பேசுகிறதெல்லாம் நான் வந்து ஒரு கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையை நான் சொல்லிட முடியாது.
சார், அப்படின்னா உங்களுக்கு கூட்டணிக்கு யாருமே அழைக்கலன்னு வச்சுக்கலாம்.
நீங்கள் அழைச்சிக்கல, எனக்கு சொல்லிக்கலாம், என்ன வேணால் சொல்லலாம். பத்திரிக்கையாளர் நீ என்ன வேணால் சொல்லிக்கலாம், அதை பற்றி நான் கவலைப்படல. சீச்சி இந்த பழம் புளிக்கும் நான் பண்ணல. அதான் விலாவரியாக சொல்லிட்டேனே. 6 மாதமாக கட்சி துவங்கிய நாள் முதல் தனிச்சு நில்லுங்க, தனிச்சு நில்லுங்க, தனிச்சு நில்லுங்கன்னு சொன்னது நான் தானே. அது இப்போ வந்து என்னால் அழுத்தமாக இது அவங்களே வந்து தனிச்சு நிற்போன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். அதில் தனிச்சு நிற்கலாமா, ஸ்ட்ரென்த் இருக்கா இல்லையான்னு ஆலோசிக்க வேண்டிய நிலைப்பாடு நான் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகிவிட்டது. அப்போ நான் வந்து கூட்டணி வைக்கலாமா நான் யோசனை பண்ணிட்டு இருந்திருக்கேன். சரி இப்படி தான் போகலாமா அப்படின்னு ஒத்த கருத்து உள்ளவர்களை பார்க்கலாமா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஒத்த கருத்து இன்றைக்கி இருக்கலாம், நாளைக்கு வரலாம். மக்களே வந்து நாங்கள் உங்கள் இயக்கத்தில் வந்து சேர்ந்து நிற்கிறேன்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி ஏற்படலாம். I am waiting for that.
முதன்மையான பிரச்சனை
உங்களை எல்லாரும் அழைக்கிறேன், வாங்க. தனிச்சு நிற்கணும், தனிச்சு நின்றால் தான் ஒரு என்ன சதவீதம் தெரியும். பல முறை சொல்லும்போது அவங்க கூட்டணி விரும்பியதுக்கு நம்ம வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். சில சமயத்தில் you to be Machiavellian in your decisions சொல்லுவாங்க. சாணக்கியன் போல் நடந்து கொள்ள வேண்டாம். இப்படி போய் அப்படி வந்தால் நல்லா இருக்குமா? ஒரு தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்கோம், ஒரு கட்டை கிடச்சா அதை பிடிச்சிக்கலாமா? அதனால் யார் கட்டைன்னு இங்கே சொல்ல விரும்பலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சம்டைம்ஸ் you to travel அப்படின்னா கரை சேர வேண்டும் என்று சொன்னால் சில உதவிகளை நாடணும். அப்போ இந்த கரத்தை இங்கே கைப்பற்றலாம், இதை கைப்பற்றலாம். அவங்க ஒத்த கருத்துக்கு வரும்போது சரி அவங்க கேட்குறாங்க, நான் நம்பி இருக்கிறது அவங்கள நம்பி தான் கட்சி நடத்திட்டு இருக்கோம். ஸோ அவங்க சொல்லும் போது அந்த கருத்துக்காக போகணும் இல்லையே, எனக்கு பதவி கிடைக்கணும் நான் ஒன்றும் போல. முதல்ல தனிச்சு போட்டீங்க தனிச்சு போட்டீங்கன்னு சொன்னதே நான் தானே. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னது தானே மற்றவங்க எல்லாம். அப்போ தனிச்சு போடுறது எனக்கு தைரியம் தான் நிற்கலையே. 1996ஆம் ஆண்டு கேட்குற கேள்வி பதில் சொல்கிறேன். 96ஆம் ஆண்டு உக்கிரமான நிலையில் புரட்சி தலைவர் இருக்கும்போது sarathkumar ஆகிய நான் மட்டும்தான் அவங்களை எதிர்த்து போராடினேன். நான் மட்டும்தான் சொன்னேன். 40 இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணேன். அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்களே வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டார், ஆண்டவனே காப்பாற்ற முடியாதுன்னு. களத்துக்கு வந்தாரா? நான் களத்தில் போய் போராடினேன். அப்போ நான் பயந்தவனா? அவங்க இருக்கும்போது நான் பயந்தனா? அவங்களை எதிர்த்து போராடி திராவிட முன்னேற்ற கழகம் அமர்வதற்கு காரணம் நானும் ஒருத்தன் அதில். அப்புறம் எப்படி நான் வந்து பயந்துருப்பேன்? பயம் என்பது வாழ்க்கையில் கிடையாது. பயப்படுறது ஒருத்தர் இறைவனுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் நான் பயந்தவன் கிடையாது.
இல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் கூட
தேமுதிக ஆல்ரெடி 5.1% சதவீதத்தை நிரூபித்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் நாடி செல்கிறார்கள்.
சார், தேமுக தலைவரை எல்லா கட்சி தலைவரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்களும் போய் பார்த்திருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க என்ன பேசுனீங்க அங்க?
அதான் சொன்னேன், வந்தோன்னு சொன்னேன். அவர் நலம், அவர் உடல் நலம் குறித்து பேசினேன்.
இல்ல, எல்லாரும் வார்த்தைகள் வந்து இங்க அரசியல்
கேள்வி கேட்டால் பதில் சொல்ல விடுங்க தலைவா. நானும் அங்கேருந்து தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன், அதனால தான் நான் கேட்குறேன். அவர் போய் பார்த்து தான் விழாவரியாக வெளியே வந்து சொன்னேன். ஃபஸ்ட்டு உடல் நலம் தான் எனக்கு. என் அன்பு சகோதரர், அது மற்றவங்களாம் போய் பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் ஒரு நாள் வந்து 1 week before all this people met. அப்போ நான் இந்துஸ்தான் கல்லூரியில் 4000 மாணவர்களை சந்திக்க இருக்கின்ற சுதேஷ் அவர்களே, அதனால் இன்றைக்கி எல்லாம் வர முடியும், 5 மணிக்கு வரட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு முன்னாடி யாரும் போய் பார்க்கல. நான் கேட்டேன் அன்றைக்கி. அப்போ அவங்க சொன்னால் 5 மணிக்கு வரட்டுமான்னு கேட்டேன். இல்லை அன்றைக்கி இது அவங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு, நீங்கள் வந்து நாளைக்கு வரீங்களான்னா மறுநாள் என் மகனை பார்ப்பது நான் சிங்கப்பூர் பயணமாயிட்டேன். வந்த உடனே வந்து பார்த்துட்டேன். இதுதான் நடந்தது. முதல்ல அவனுக்கு வேண்டியது அவர் உடல்நலம் சிறப்பாக இருக்கான்னு கேட்க தான் போனேன். அப்போ என் கருத்தை சொன்னேன். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க முடிந்தால் நல்லாயிருக்கும், அது என் கருத்து, நீங்கள் உங்கள் இயக்கத்தில் எடுக்க வேண்டிய முடிவை எடுங்கள் என்று சொல்லிவிட்டு தான் வந்தேன் ஒழிய நான் வந்து அவங்கள போய் ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஒன்று சேர்ந்துடலாம், நம்ம இன்னொரு கூட்டணி உருவாக்கிடலாம் என்ற பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை.
சார்,
இந்த விகிதாச்சாரத்தை நிரூபித்தா அடுத்த கூட்டணி போவோம்னா சத்தியமாக மாட்டேங்க. இந்த உடலில் உயிர் உள்ள வரை நிச்சயமாக வேற ஒரு கூட்டணி நான் போவே மாட்டேன், எழுதிக்கோங்க. அது எப்போ வேணால் நீங்கள் மீம்ஸ் போடலாம், நீங்கள் வருங்காலத்தில் மீம்ஸ் போடலாம். அன்றைக்கிட்டு சொன்னார் பாமக சொன்னார் முட்டாள் மண்ணு மக்குன்னார், அதெல்லாம் sarathkumar நடக்காது. உயிரே போனாலும் அது நடக்காது. அப்படி கட்சியில் இருக்க மற்ற விரும்பினா அந்த கட்சியில் நான் இருக்க மாட்டேன். சொல்லுங்கள் அடுத்தது.
உங்களோட கொள்கைக்கு உடன்பட்டு வரக்கூடிய கட்சியோட இணைவீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
உடன்பட்டு வரும் கட்சியோட நினைவே நான் சொல்ல திருத்தம், உங்கள் கேள்வியிலே ஒரு திருத்தம், என் பதிலிலே ஒரு திருத்தம். நான் சொன்னது ஒத்த கருத்து உள்ளவரை என்னை ஆதரிக்கலாம் தான் இந்த அறிக்கையிலே படிச்சிருக்கேன்.
ஓகே சார், இப்ப விஜயகாந்த் சாரை பாத்துட்டீங்க
ஒத்த கருத்து இருந்து vijayakanth வந்தால் என்னன்னு கேட்டீங்க, வரவேற்பேன். vijayakanth சார் போய் பார்த்து நான் சந்திச்சு அவர் முன்னா நிற்கலான்னு சொன்னால் நிற்கிறேன்னு தான் சொல்லிட்டேன்.
சார். ஓகே சார், vijayakanth சாரை பாத்துட்டீங்க, அவர்கிட்ட உங்களோட கொள்கையை சொல்லிட்டீங்க, நீங்க உங்களோட கருத்தையும் சொல்லிட்டீங்க.
கருத்தை சொல்லிட்டேன், கொள்கையை சொல்ல.
அடுத்து வேற எந்த தலைவரை நீங்க சந்திக்க போறீங்க?
சந்திப்பதற்கான முதல்ல இப்போ தானே சொல்லியிருக்கோம், தனிச்சு போட்டியிடும் சொல்லி யாரும் வேணா ஃபோன் பண்ணலாம்ல, நிறைய பேர் ஃபோன் பண்ணலாம்.
இல்ல நேரடியா போய் vijayakanth சாரை போய் அப்ரோச் பண்ணிருக்கீங்க. இப்ப அடுத்த கட்ட
அப்ரோச் பண்ணல, correction, I want to call on him. உடல்நிலை குறித்து விசாரிக்க சென்றேன். It's not approach.
But அரசியல் ரீதியாவும் பேசிருக்கீங்களா சார்?
என் நண்பரை பார்க்க போகிற பேர் அப்ரோச் கிடையாது. வழியே தெரியாதவங்க வந்து போகிறதும் அப்ரோச்.
அரசியல் ரீதியா ஓகே, அரசியல் ரீதியாவும் பேசியிருக்கதா ஒரு கருத்து இருக்குல்ல.
அதையும் சொல்லிட்டேனே.
அடுத்த கட்டமா மூன்றாவது கட்டமா யாரை போய் பார்க்க வாய்ப்பு இருக்கு?
மூன்றாவது கட்டமாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் தான் தனித்து போட்டியிடணும்னு சொல்லிட்டோம். ஒத்த கருத்து உள்ளவர்களுடன் இணையலாம், அவர் தேவைப்பட்டால் ஆதரவு தாங்கன்னு சொல்லிட்டோம், மக்களுக்கே ஆதரவு தாங்கன்னு சொல்லிட்டோம். ஒத்த கருத்து உள்ளவர் வந்தால் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டேன். இல்லைங்க நம்மளாம் ஒன்றாவே ஃபைட் பண்ணலாமான்னு கேட்டால் அதுக்கு செவிசாய்க்க நான் தயார், அவ்வளோதான் சொல்கிறேன்.
சார், கமலஹாசன் வந்து ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதற்கு தயாரா இருக்காரு.
அவர் கமல்ஹாசன் போய் இதே கேள்வியை கேட்டு ஒத்த கருத்துள்ளவர்களுடன் sarathkumar இணைகிறார் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்ல வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
அன்பு சகோதரர் கமல்ஹாசன் அவர்களே,
இல்ல அவங்க கமலஹாசன் அந்த மக்கள் நீதி மய்யத்தோட இணைய ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
சார்
உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
அதான் நான் பதில் சொல்லிட்டேன். அது கேட்டேங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க. கமல்ஹாசன் அவர்களே இந்த மாதிரி sarathkumar ஒத்த கருத்து உள்ளவர்களும் இணையலாம் சொல்லியிருக்காங்க, நீங்களும் இணையலான்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அவரை போய் அந்த கேள்வி கேட்டு இணையலான்னு சொன்னால் அதுக்கப்புறம் பேசுவோம்.
சார் ஒத்த கருத்து கூட முரண்பாடு நிறைய இருக்கு சார்.
யாரெல்லாம் சொல்லுங்கள் ஒத்த கருத்து உள்ளவங்க?
இப்போ பிஜேபி கூட இன்னுமே தேமுதிக அதிமுக கூட இன்னும் உடன்பாடு பத்தி பேச்சுவார்த்தை நடந்துட்டே இருக்கு. நீங்க என்ன ஒத்த கருத்துன்னு சொல்றீங்க, அது எப்படி ஒத்த கருத்தாகும்?
எது ஒத்த கருத்து? யார் கூட?
பிஜேபி அதிமுக கூட கூட்டணிக்கு இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு சார்.
பிஜேபி என்ன ஒத்த கருத்து? சரி, தேமுதிக.
தேமுதிக.
ஆ ஆமாம்,
தேமுதிக ஒத்த கருத்துடைய தேமுதிக நானும் ஒன்னா
இல்லைங்க, நான் வந்து சொல்கிறது வந்து என்னுடன் ஒத்த அவங்க பேசிகிட்டு
அதாவது ஒத்த கருத்துன்னு சொல்லி இதுதானே சொல்லியிருந்தீங்க.
ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க. அவர் ஒரு நிமிஷம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாஸ், பிஎஸ்சி கணிதம் படிச்சிருக்கேன் கொஞ்சம், அதான் பாஸ் ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்லிட்டு அது புரிஞ்சுது, புரியாட்டி நான் உங்களுக்கு திருப்பி கேட்டுக்குவேன் என்ன சொல்கிறீங்கன்னு.
இல்ல, ஒத்த கருத்து ஒத்த கொள்கைன்றத பிஜேபி வரக்கூடாதுன்றது. ஆனா அவங்க பிஜேபி கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க இல்லையா?
அதாவது நீங்கள் சொல்கிறது அவர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார், பேச்சுவார்த்தை முறிந்து
நீங்க வெளியே
விட்டால் அவர் வந்து பேசிட்டார், ஓகே, எனக்கு ஒரு நண்பராக தானே இருக்கார், அப்போ சரி நான் வந்து முடியுதோ அவங்க எடுத்திருக்காங்க, நான் வந்து ஒன்றா சேர்ந்து நம்ம ஃபைட் பண்ண என்னன்னு கேட்டால் அது வரவேற்கிறேன் தான் சொன்ன ஒழிய அவர் வந்து அங்கே போகிறதோ அப்புறம் இந்த dmdk போகிறதோ அது எனக்கு ஒத்த கருத்து நான் சொல்ல வரல. It's not right, but I am trying to tell அவங்களுக்கு வந்து அவங்க கட்சி எடுக்க வேண்டிய முடிவு அவங்க கட்சியின் சகோதரர் என்ன சொல்ல எனக்கு தெரியாதுல்ல.
இல்ல, ஒரு
நான் வந்து ஒத்த கருத்துன்னு சொல்வது நாம் அனைவரும் ஒருங்கிணைத்து இந்த தேர்தலிலே போட்டியிடலாம் என்று சொன்னால் அது ஒத்த கருத்து. உங்களுடைய கருத்துக்கெல்லாம் நான் சொல்ல வரல. அந்த இடத்துல difference of opinion can also alter because we can unite as a force to fight one single person. நீங்கள் அவங்க கூட தான் நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இங்கே வரீங்கன்னு சொன்னால் நான் வரவேற்கிறேன்னு சொல்கிறேன். ஏன்னா is also not tested. அவர் வந்து இப்போ சட்டமன்றத்தில் நின்னாங்க, அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் அவங்க வெற்றி பெற முடியல. அதனால் இப்போ வந்தால் இப்போ இருக்கிற மக்கள் சூழலில் இந்த மாதிரி ஒரு ஜனநாயகம் சீர்கேடு சீரழிவு நடக்கும்போது நம்மால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடிந்தால் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் என்னுடன் இணைய தயாராக இருந்தால், என்னுடன் இணைய தயார் என் தலைமையில் இணையும் நான் சொல்ல, என்னோட இந்த கருத்தோடு இணைய தயாராக இருந்தால் இணைவோம் அப்படின்னு சொல்கிறேன். திராவிட கட்சின்னு இல்லை பாஸ், யார் யார் வந்து கூட்டணியில் வந்து ஆண்ட கட்சிகள் மட்டும் இல்லை பாஸ், அவங்க கருத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம என்னத்தை எதுக்குறோம், எதுக்காக எதுக்குறோன்றது மட்டும்தான் இருக்கும் இல்லையே.
இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள்.
பர்சனல் அட்டாக் என்னுடைய பிரச்சாரத்தில் இருக்காது. கொள்கை அடிப்படையில் நிச்சயமாக இருக்கும். பிஜேபி எதிர்ப்புன்னு வரும்போது அங்கே ஆளும் கட்சி அவர்களுடன் இணையும் போது அவர்கள் வெற்றிக்காக அவர்களால் தூண்டப்பட்டவர்கள் வந்து கூட்டணி வைத்திருக்கும் போது அவர்களை நிச்சயமாக அதிகமாக எதிர்க்க வேண்டிய சூழல் எனக்கு வரும். கண்டிப்பாக விமர்சித்த போது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்காக விமர்சிச்சிருக்கேன். தனிப்பட்ட முறையில் நான் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சிக்கவில்லை. அவர் வந்து தூத்துக்குடியில் போயிட்டு வந்த பிறகு அங்கே இருப்பவர்கள் தீவிரவாதிகள் சிலர் இருக்கிறார்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது suppression of the fact is a punishable crime அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நீங்கள் வந்து இவன் தான் கொலை செஞ்சான் எனக்கு தெரியும் அப்படின்னா அடையாளம் காட்டணும்ல. அப்போ அடையாளம் காட்டாம இருந்தால் அது குற்றம் தான் சொன்ன இல்லையா. தனிப்பட்ட முறையில் நான் ரஜினிகாந்த் எதுக்கல. இன்னொரு கேள்வியும் சொல்லிடுறேன். அவங்க கேட்டாங்க, உங்கள் நண்பர்களான ரஜினிகாந்த் கமலுடன் கூட்டணி வைப்பீங்கன்னு கேட்டாங்க. நண்பர்கள் they are கொலீக்ஸ்ன்னு சொன்னேன். இதெல்லாம் எதிர்ப்பு கிடையாது. என் கருத்து இன்றைக்கும் அதுதான். நண்பர்னு சொன்னால் நான் தான் பலமுறை சொல்லிட்டேன், ரஜினிகாந்த் is my friend. மற்றவங்களாம் என் நண்பர்கள் இருக்கலாம். நண்பர் என்பது நான் வந்து அடிக்கடி பழகி பேசி டெய்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் நண்பர்கள். என் கூட பயணித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நண்பன் கூப்பிட்றேன், என் பக்கத்தில் வலது கரத்தில் உட்காந்து பொருளாளர் உட்காந்துருக்கான். நண்பன் இவன் ஒருத்தன் தான் கூப்பிட்றேன். ஏன்னா 40 வருஷம் என் கூட இருந்திருக்கான். மற்றவங்க எல்லாமே என்னுடைய வந்து உறவுகள் ஆகிட்டாங்க இப்போது. ஸோ நண்பர் ஆல்சோ is become உறவு. வந்து சேர்ந்தவங்க எல்லாமே என் கூட உறவாயிட்டாங்க. எனக்கு எல்லாமே நிறைய குடும்பம் இருக்குது, பெரிய குடும்பம் இருந்தது. ஆனால் எங்கள் குடும்ப அரசியல் நடக்கும்.